எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்திரம். இந்த மந்திரம் சொல்வதனால் ஏற்படும் நற்பலன்கள் என்னென்ன அப்படின்னு நான் தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? ஸோ இப்போ அந்த மந்திரத்தை பற்றின இதை நம்ம வந்து நற்பலன்களை என்னென்னு பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் முதல் முறையாக என்னுடைய சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நல்ல தகவல்களை நீங்களும் பார்த்து பயனடையலாம். சரி வாங்க இப்போ நம்ம அந்த வீடியோக்குள்ளே போய் அந்த மந்திரத்தால் ஏற்படும் நற்பலன்கள் என்னென்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு சின்ன கதை மூலமாக உங்களுக்கு அதை இன்னுமே அந்த மந்திரத்தினுடைய மகிமையை எடுத்து சொல்ல போகிறேன். அதனால் இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடையுங்கள். வாங்க இப்போ நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு முறை அக்பர் மாளிகையில் தினமுமே யாசகம் கேட்டு, அதாவது பிச்சை கேட்டு ஒரு முதியவர் வாழ்ந்து வந்தார். மகான் கோலத்தில் திடீர்னு பார்த்தா அந்த முதியவர் வந்து பார்த்தீங்கன்னா மகான் கோலத்தில் ஊரே அவரை கொண்டாடிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த அக்பருக்கு ஒரே வியப்பு, ஆச்சரியம். என்னடா இது, கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் நம்ம கிட்ட யாசகம் கேட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்த இந்த முதியவர் இன்னைக்கு மகான்ட்டு சொல்லிட்டு ஊர் மக்களே கொண்டாடுறாங்களே, என்னது இது, எப்படி இது நடந்தது அப்படின்னு ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தார். கூட்டமெல்லாம் பொறுமையாக கலைஞ்சுது. ஏன்னா அந்த மகான் கிட்ட நிறைய வந்து மக்கள் வந்து அவங்களுடைய கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாத்தையும் சொல்லி ஆலோசனை கேட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் வந்து களைய ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் அந்த முதியவர்கிட்ட போயிட்டு அக்பர் கேட்டார், என்ன நீங்கள் கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் என்கிட்ட தானே நீங்கள் வந்து யாசகம் கேட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்க, நான் தானே உங்களுக்கு தர்மம் பண்ணிகிட்டு இருந்தேன், ஆனால் இன்னைக்கு உங்களை வந்து என்னைய விட அதிகமாக வந்து உங்களை வந்து கொண்டாடுறாங்களே, ஒரு மன்னரை விட தாண்டி நீங்கள் ஒரு மகான் சொல்லிட்டு உங்களை ஊரே கொண்டாடுதே, என்ன நடந்தது, என்ன எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்பர் வந்து அந்த முதியவர்கிட்ட கேட்குறாரு. அப்போதான் அந்த முதியவர் வந்து சொன்னார், ஒன்றுள்ள மன்னர் பெருமானே, உங்கள் அமைச்சரவையில் பீர்பால்ன்ற ஒரு அமைச்சர் இருக்கார்ல, அவர் தான் எனக்கு நீ வந்து தினமுமே இந்த மந்திரத்தை சொல்லு, நான் உனக்கு இன்னும் கொஞ்சம் காசு அதிகமாக கொடுக்குறேன், பொற்காசு அதிகமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நான் வந்து காசு கூடுதலாக நமக்கு கிடைக்கிது அப்படின்றதுல நான் தினமுமே அந்த மந்திரத்தை சொல்லிட்டு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தேன். தினமுமே நான் வந்து அந்த மந்திரத்தை உச்சரிக்க ஆரம்பித்தேன். அதனால் பணம் நான் வந்து மந்திரம் சொல்ல சொல்ல எனக்கு பணமும் அதிகமாக வர ஆரம்பிச்சுது.
அப்புறமா அந்த மந்திரத்தை நான் ரொம்ப ஆழ் மனசில் நல்லா உச்சரித்து நான் சொல்ல சொல்ல என்னுடைய உடல் நிலைக்குள்ளேயே, என் உடல் உள் மனதுக்குள்ளேயே எனக்கு வந்து ஒரு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிச்சுது. அப்புறமா என்னுடைய நான் யாருங்கிறதே எனக்கு அந்த மந்திரம் வந்து உணர்த்த ஆரம்பிச்சுது. அப்புறம் மந்திரம் சொல்ல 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 எனக்கு சக்தி பெருக ஆரம்பிச்சுது. இந்த சக்தியை பயன்படுத்தி நான் மக்கள் எல்லாருக்கும் நல்ல நல்ல ஆலோசனைகள், அறிவுரைகள், பரிகாரங்கள் எல்லாமே நான் சொல்ல ஆரம்பித்தேன். நிறைய மக்களுடைய வியாதிகள் வந்து குணப்படுத்தினேன். அதனால் மக்கள் என்னை வந்து மகான்னு சொல்லி கொண்டாடுறாங்க. இதுதான் மன்னர் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அக்பர்கிட்ட அந்த முதியவர் வந்து புரிய வைக்கிறார். அப்போ அந்த மந்திரத்தினுடைய மகத்துவத்தை அவர் மன்னரிடம், அக்பரிடம் எடுத்து சொல்கிறார். ஸோ ஒரு ஏழையாக இருக்க ஒரு மனிதனை கூட கோடீஸ்வரனாக்கக்கூடிய அற்புதமான அந்த மந்திரம். அதே மாதிரி நம்ம நோய்கள் வந்து தீரணும், நோய்கள் பூரணமாக குணமடையணும் அப்படின்னு நினைக்க அந்த மந்திரத்தை சொன்னோன்னா நம்மளுக்கு நோய்கள் பூரணமாக குணமடையும். என்ன வேண்டுமோ, சுருக்கமாக சொல்லணும்னு சொன்னால் என்ன நமக்கு வேணுமோ, இன்னைக்கு வாழ்க்கையில் நமக்கு எவ்வளவோ நமக்கு வந்து தேவைகள் இருக்குது, பண தேவை இருக்குது. சில பேருக்கெல்லாம் பணமெல்லாம் எல்லாம் இருக்கும், எனக்கு நோய் மட்டும் குணமாகலை, எனக்கு வந்து பணம் இருக்குது ஆனால் பிரச்சனை தீரலை. எல்லாமே ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதை வந்து நம்ம நிவர்த்தி செஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை நம்ம தினமுமே காலையில் 108 தடவை, சாயந்தரம் 108 தடவை நம்ம உச்சரிச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த மந்திரம் வந்து நிறைய வந்து நமக்கு நற்பலன்களை செய்யும். அந்த மந்திரம் என்னங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். நானே இப்போ வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல வர ஆரம்பிச்சிருக்கு, அதை பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மந்திரத்தை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் வந்து கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் வந்து பார்த்து படிச்சுக்கிட்டாலும் எழுதி வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல. அது என்ன மந்திரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா காயத்ரி மந்திரம். காயத்ரி மந்திரத்தை விட வேறொரு சிறப்பான மந்திரம் வந்து இருக்குதான்றது சொல்ல முடியாது. அதுவும் இந்த மந்திரம் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற மந்திரம். இப்போ அந்த மந்திரத்தை என்னன்னு நான் உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன், டிஸ்பிளேலையும் வருது பாருங்க. ஓம் பூர் புவ சுவ தத் சவிதுர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோன பிரசோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் தினமுமே 108 முறை சொல்லிக்கிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகத்தை கோடீஸ்வரனாக வாழ முடியும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
இவ்வளவு நேரம் இந்த கதை கேட்டு உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த மந்திரமும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். என்னுடைய இந்த பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் எனக்கு என்ன இருக்கோ, அது என்ன சந்தேகம் இருக்கோ, என்ன வேணுமோ உங்களுக்கு கமெண்ட்டில் என் கூட கேளுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.